Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் இந்தியாவில் முன்னணி நகை பிராண்டும் மக்களின் பெரும் நம்பகத்தன்மையை பெற்றதுமான கல்யாண் ஜூவல்லர்ஸ், சென்னையின் கூடுவாஞ்சேரி ஜிஎஸ்டி சாலையிலும், புரசைவாக்கம் மில்லர்ஸ் சாலையிலும் தனது இரண்டு புதிய ஷோரூம்களை திறந்துள்ளது. கல்யாண் ஜூவல்லர்ஸ் லைஃப் ஸ்டைல் பிராண்டான கேன்டீரின் விற்பனை நிலையமும் கூடுவாஞ்சேரி விற்பனை நிலையத்துடன் துவக்கப்பட்டது. கல்யாண் ஜூவல்லர்ஸின் விளம்பர தூதர் நடிகர் பிரபு கணேசன் அவர்கள் இந்த புதிய ஷோரூம்களை திறந்து வைத்தார். வாடிக்கையாளர்களுக்கான சேவைகளுடன் விதவிதமான வடிவமைப்புடன் கூடிய நிறைவான ஷாப்பிங் அனுபவத்தை கல்யாண் ஜூவல்லர்ஸ், கேண்டீர் இரண்டும் வழங்கும். கல்யாண் ஜூவல்லர்ஸ் பிராண்டின் விளம்பர தூதுவர் பிரபு அவர்கள் பேசும் பொழுது, சென்னையில் கல்யாண் ஜூவல்லர்ஸின் இரண்டு புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதில் அளப்பரிய மகிழ்ச்சியும் பெருமிதமும் அடைகிறேன். கல்யாண் ஜுவல்லர்ஸுடனான என்னுடைய கூட்டுறவு ஆரம்பத்திலிருந்து உள்ளது. இந்த உறவு துவங்கி இன்று வரை அவர்களது குறிப்பிடத்தகுந்த வளர்ச்சி பயணத்தை தொடர்ந்து பார்த்து வருகிறேன். நம்பிக்கை, வெளிப்படைத்தன்மை, வாடிக்கையாளர் திருப்தி தொடர்பான அவர்களது அர்ப்பணிப்பில் மற்ற எல்லாரையும் விட தனித்து உயரத்தில் நிற்கிறார்கள். எங்களது வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து கல்யாண் ஜுவல்லர்ஸிற்கு தங்கள் ஆதரவை தருவார்கள் என்பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. கல்யாண் ஜுவல்லர்ஸ் செய்யும் ஒவ்வொரு நகையிலும் இருக்கும் அர்த்தம், அற்புதத்தை வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து கொண்டாடுகின்றனர். கல்யாண் ஜுவல்லர்ஸின் செயல் இயக்குனர் ரமேஷ் கல்யாண்ராமன் அவர்கள் பேசும் பொழுது, ஒரு நிறுவனமாக வாடிக்கையாளர்களின் நகை வாங்கும் அனுபவத்தை மேம்படுத்தி ஒரு முழுமையான ஷாப்பிங் அனுபவத்தை உருவாக்குவதில் பெரிய முயற்சிகளை எடுத்து மகத்தான மைல்கற்களை எட்டியுள்ளோம். நம்பிக்கை மற்றும் வெளிப்படைத்தன்மையை எங்கள் பிராண்டின் அடிப்படை தத்துவமாக இருந்து வருகின்றன. அதை எதற்காகவும் விட்டுக் கொடுக்காமல் நாங்கள் தொடர்ந்து முன்னேறி வருகின்றோம். கல்யாண் ஜுவல்லர்ஸின் நுட்பமும் தனித்துவமும் கூடிய நகை வடிவமைப்புகளை தரம், இணையற்ற சேவை, உறுதிப்பாட்டுடன்.